சபையினர் அனைவருக்கும் கிறிஸ்துவின் அன்பான வாழ்த்துக்கள். முக்கியமாக இன்று புதிதாக வந்திருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை Wenty Anglican தமிழ் திருச்சபையின் சார்பாக கிறிஸ்துவின் அன்பில் வாழ்த்து வரவேற்கின்றோம். உங்களுக்காக மதிய உணவு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கின்றது. எங்களுடன் சேர்ந்து உணவருந்து செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். உணவு அருந்தும் பொழுது நாங்கள் உங்களை சந்தித்து உங்களிடம் கலந்து பேச ஆசையாக இருக்கின்றோம். சபையுடன் சேர்ந்து தொடர்ச்சியாக நீங்கள் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்று பார்க்கக்கூடிய இந்த ஆறாவது வாரமாக மன்னிக்கவும் நல்வாழ்வு வாழ்ற என்ற இந்த தொடரில் நம்ம என்ன நீங்கள் பார்க்க போகிறத நம்ம அறிந்து கொள்வதற்கு முன்பாக தேவனை நோக்கி மன்றாடுவோம். அன்பான தேவனே, இன்று நீங்கள் பேசக்கூடிய எங்கள் வசனங்கள் மூலமாக நாங்கள் ஞானத்தை பற்றி அறிந்து கொள்வது மட்டுமல்லாமல் அதை நாங்கள் செயல்படுத்த எங்கள் வாழ்க்கையில் பலத்தை தாரும். உம்முடைய வார்த்தைகளை நான் சொல்லும் பொழுது, ஆண்டவரை எடுத்து சொல்லும் பொழுது தாழ்ச்சியுடனும் தெய்வ பயத்தோடும் மிக முக்கியமாக பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையால் ஏவப்பட்டு நான் அது தெளிவாக எடுத்து சொல்ல எனக்கு பலத்தை தாரும். இயேசு நாமத்தில் முன்னாடி அன்பு தந்தையே, ஆமென். இப்போ உங்களுக்கு இதுதான் ரொம்ப முக்கியமான தேவை. இது எனக்கு கிடச்சிட்டா போதும், வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு எதை சொல்லுவீங்க? எந்த தேவையுமே இல்லையா? எனக்கு இந்த தேவை கிடச்சி தே தேவை நிறைவேறினா போதுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு எதை நீங்கள் சொல்லுவீங்க? வேலை, விசா கிடைச்சா சந்தோஷமாக இருக்கும். ஒரு வீடு வாங்கினா சந்தோஷமாக இருக்கும். குடும்பங்களில் அமைதியின்மை, சமாதானம் வந்தால் சந்தோஷமாக இருக்கும் என்று நீங்கள் சொல்லணும்னு மனசில் நினைக்கலாம் இல்லைங்களா? ஆனால் நம்ம என்னைக்காவது எனக்கு மிக முக்கியமான தேவை ஞானம்தான், இந்த ஞானம் எனக்கு கிடைத்தால் என் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் என்று நாம் நினைச்சிருக்கோமா? நம்முடைய தேவனிடம் பல விதமான காரியங்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்கின்றோம் இல்லைங்களா? என்னுடைய வியாதி குணமாக வேண்டும், என்னுடைய காயங்கள் குணமாக வேண்டும், எனக்கு வேலை கிடைக்க வேண்டும், குடும்பத்தில் சமாதானம் வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்கின்றோம். ஆனால் என்றைக்காவது நாம் எனக்கு ஞானம் தாருங்கள் ஆண்டவர் என்று வேண்டியிருக்கிறோமா?
கிடையாது. ஏனென்றால் அந்த ஞானம் எவ்வளவு மதிப்புக்குரியது, அதாவது எவ்வளவு வேல்யூபிள் என்று நாம் உணர்ந்த உணர்ந்தது கிடையாது. இப்போ கேள்வி என்னென்னா, உங்களை பொறுத்தவரையில் இந்த ஞானத்தோட மதிப்பு என்ன, இந்த ஞானத்தோட வேல்யூ என்ன? நீதிமொழியில் நாம் இதுவரைக்கும் ஞானப்பெண், அந்த லேடி விஸ்டம், ஞானத்தை தேட வேண்டும் என்று எழுப்பிய குரலை கேட்டோம். சாலமோன் ராஜா தந்தையாக இருக்கும்பொழுது தன் மகனிடம் ஞானத்தை தேடி செல் என்று அந்த அழைத்த குரலை கேட்டோம். இன்று மீண்டும் அதே மன்னிக்கவும், சாலமோன் ராஜா தந்தை தன் மகனிடம் நான்காவது முறையாக ஞானத்தை பின்பற்று என்று சொல்வதை நாம் கேட்கப் போகின்றோம். அவர் சொல்கின்றார், மகனே ஞானத்தை பின்பற்று என்று சொல்லி அழைக்கிறார். நம்ம நினைக்கலாம், எல்லாம் புரிஞ்சிருச்சு, ஞானத்தை தேடணும், ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதை பொக்கிஷம் வைத்துக்கொள்ள வேண்டும், திருப்பி அதே ஞானம் ஞானம் திருப்பி ஞானத்தை பின்பற்று என்று மறுபடியும் மறுபடியும் சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் பாருங்கள், சிறு பிள்ளைகள் வந்து எத்தனை முறை சொன்னாலும் அவர்கள் ஒன்று கவனமாக கேட்பதில்லை. அப்படி கேட்டால் கூட அவர்கள் அதை மறந்து விடுவார்கள். நாமும் நாமும் கடவுளுடைய உபதேசங்களை, முக்கியமாக ஞானத்தை அப்படிதான் கவனம் இல்லாமல் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், அல்லது கவனம் இல்லாமல் நாம் அதை கேட்போம், கேட்டாலும் மறந்துவிடும் என்பதை தேவனும் அறிகின்றார். அதனால்தான் தேவன் நம்மிடம் இந்த அத்தியாயத்திலும் இந்த சாலமோன் ராஜா தந்தை மூலமாக மீண்டும் பேசுகின்றார். சாலமோன் ராஜா சொல்கின்றார், மகனே ஞானம் மிகவும் மிகவும் விலை மதிப்புடையது, அதை பற்றிக்கொள், அதுதான் உன் வாழ்க்கையை சிறப்பாக வாழ வைக்கும், அழகாக வாழ வைக்கும் என்கின்றார். இப்பொழுது இந்த சாலமோட சாலமோனோட இந்த அழைப்பை நாம் கவனமாக கேட்கப் போகின்றோம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய வசனங்கள் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றுலேருந்து முப்பத்தஞ்சு வசனங்கள் வரைக்கும் படிக்கும் பொழுது அதை ஒரு மூன்று தலைப்புகளை, சிறு தலைப்புகளை பிரிக்கலாம், மூன்று பாயிண்டாக பிரிக்கலாம். என்னங்கிறதை நான் உங்களுக்கு இங்கே போட்டு காண்பிக்கிறேன். முதலாவது, நம்மை பொறுத்தவரையில் ஞானத்தோட மதிப்பு என்ன, ஞானத்தோட வேல்யூ என்ன. இரண்டாவது, கர்த்தரை பொறுத்தவரையில் ஞானத்தோட மதிப்பு என்ன, வசனங்கள் பத்தொன்பது இருபது. மூன்றாவது, நமது நடைமுறை வாழ்க்கையில் ஞானத்தோட மதிப்பு என்ன, வேல்யூ என்ன. இந்த மூன்று தலைப்புகளை நம்ம இன்று பார்க்க போகின்றோம், தியானம் பண்ண போகின்றோம். முதலாவது நம்ம பார்க்குறது வந்து நம்மை பொறுத்தவரையில் ஞானத்தின் மதிப்பு என்ன, வசனங்கள் பதிமூணுலேருந்து பதினெட்டு பார்க்க போகின்றோம். முதலாவது வசனம் பதிமூணில், ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள். பாக்கியவான்கள் என்கின்ற இந்த சொல் மறு வேறு சில டிரான்ஸ்லேஷனில் மற்ற மொழிபெயர்ப்புகளில் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. நீதிமொழியில் மிகவும் ஒரு அழகான பகுதியை நம்ம படித்துக் கொண்டிருக்கின்றோம். ஞானத்தை பெறுகிறவர்கள் பாக்கியவான்கள், அதாவது ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த இந்த பாக்கியவான்கள் என்ற வார்த்தை வசனம் பதிமூணில் வந்து அது கையாளப்பட்டு, அதே போல் வசனம் பதினெட்டுலையும் இது ஒரு முக்கியமான சொல்லாக அங்கே பேசப்படுகின்றது. ஞானத்தை பெறுகிறவர்கள் பாக்கியவான்கள். நீங்கள் பாக்கியவான்களாக இருக்க விரும்புகிறீர்களா? யாரும் ஆமான்னு கூட சொல்ல மாட்டீங்க. அதாவது வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறீர்களா? அப்படியானால் ஞானத்தை தேடுங்கள், எனில் அது மதிப்புக்குரியது. ஞானத்தோட மதிப்பு தான் என்ன, அதோட வேல்யூ தான் என்ன? வசனம் பதினாலு பதினஞ்சில் பார்க்கலாம். அதன் வர்த்தகம் வெள்ளி வர்த்தகத்திலும் அதன் ஆதாயம் பசும்பொன்னிலும் உத்தமமானது. முத்துக்களை பார்க்கிலும் அது விலையேற பெற்றது. நீ இச்சிக்கத்தக்கதென்றும் அதற்கு நிகரானது எதுவுமில்லை, இச்சிக்கத்தக்கதொன்றும் அதற்கு நிகரல்ல. இந்த வசனங்கள் மூலமாக சாலமன் வந்து ஞானம் விலைமதிக்க விலைமதிக்க முடியாது என்று சொல்ல வருகின்றார். ஞானத்தோட மதிப்பு இப்படிதான் என்று விலைக்கு சொல்ல முடியாது. உலகத்தில் உள்ள விலை மதிப்பான வெள்ளி, தங்கம், வைடூரியம், ரத்தனம் ஆகியோ ஆகியவைகளோடு ஞானத்தை ஒப்பிட்டு பார்த்தால் அவைகள் எல்லாமே ஞானத்திற்கு முன்பாக சில்லறை காசுகள் போலதான். ஞானத்தையும் பணத்தை ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. ஞானம் தருகிறதை பணம் ஒருபோதும் வாங்கி தர முடியாது. பணத்தை கொண்டு யாருக்காவது விலை உயர்ந்த நகை ஆபரணங்களை வாங்கி தரலாம், ஆனால் நாம் அன்பை வாங்கி தர முடியாது. அன்பை வளர்க்கக்கூடியது ஞானம் மட்டுமே. பணத்தை கொண்டு அழகான வீடை வாங்கலாம், ஆனால் ஞானம்தான் ஒரு அன்பான இல்லத்தை உருவாக்குகின்றது. பணம் உங்களுக்கு பல்வேறு வாய்ப்பு வசதிகளையும் பல்வேறு பல்வேறு சுகங்களையும் பெற்றுத்தரலாம், ஆனால் அவை எவற்றை நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்ல முடியாது. ஞானம் உங்களோட இருக்கும் பொழுது தான் உங்களோட உங்களோட தொடர்ச்சியாக நித்தியம் வரைக்கும் உங்களோட வரக்கூடிய விஷயம் அது. ஞானம்தான் வாழ்க்கையில் மிக சிறந்தது, அதுவும் இலவசமானது. ஞானம் நீங்கள் விரும்பும் வேறு எதையும் விட நிச்சயமாக மேன்மையானது. உங்களுக்கு ஞானத்தை விட மேலான வேறு ஆசை இருக்கிறதா? உங்களுக்கு ஞானத்தை விட மேலான வேறு ஆசை இருக்கின்றதா? அப்படி இருந்தால் ஞானத்தை ஒப்பிடும்போது அவைகள் எல்லாமே மிகவும் விலை மதிப்பற்றவை. ஞானம் நமக்கு கொடுக்கின்ற வாக்குறுதி, அது கொடுக்கக்கூடிய ப்ராமிஸ் தான் என்ன? வசனம் பதினாறில் பார்க்கலாம். அதன் வலது கையில் தீர்க்காயுசும் அதன் இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கிறது. கனம் என்றால் அங்கே வந்து ஹானர், ஒரு மதிப்பு இருக்கிறது என்று இங்கே சொல்லப்படுகின்றது. அதாவது நம்முடைய தேவனுடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது தேவனுடைய விதிகளுக்கேற்ப வாழும் பொழுது வா நம்முடைய வாழ்க்கையை நாசமாக்கின்ற முட்டாள்தனமான பாவங்களை நாம் செய்ய மாட்டோம். மாறாக கண்ணியத்தை தரக்கூடிய நல்ல பேரை நாம் பெறுவோம். வசனம் பதினேழு பார்க்கலாம். அதன் வழிகள் இனிதான வழிகள், அதன் பாதைகள் எல்லாம் சமாதானம். ஞானம் இனிதானது, ஏனென்றால் அது உங்களுக்கு உலகத்தில் தரப்பட தரப்பட முடியாத சமாதானத்தை உங்களுக்கு அது பெற்றுத் தருகின்றது. சமாதானத்தை பெற்றுத்தரது மட்டுமல்லாமல் அதை விட பிரமாதமான ஒன்றையும் இந்த ஞானம் உங்களுக்கு பெற்றுத் தருகின்றது. வசனம் பதினெட்டில் பார்க்கலாம். அது தன்னை அடைந்தவர்களுக்கு ஜீவ விருட்சம், அதை பற்றி கொள்கிற எவனும் பாக்கியவான். இந்த வசனம் பதினெட்டில் வருகின்ற ஜீவ விருட்சம் என்கின்ற வார்த்தை, அந்த இமேஜ், அந்த உருவகம் வந்து ஆதியாகமம் மூன்று இருபத்தி நாலில் ஜீவ விருட்சம் என்று சொல்லப்பட்ட சொல்லப்படுகின்ற அந்த வார்த்தைக்கு இங்கே நாம் நினைவுபடுத்துறதுக்கான ஒரு சொல்லாக இங்கே பார்க்கலாம். அது ஆதியிலே ஆதாம் ஏவாள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் பாவத்தில் விழுந்த பொழுது ஜீவ விருட்சத்திலிருந்து கனிகளை தொடர்ந்து அவர்கள் உண்ணாமல் இருப்பதற்காக தேவன் அவர்களை ஏதேன் தோட்டத்திலிருந்து விரட்டி விடுகின்றார். நாமும் அதுபோலதான் விரட்டப்பட்டிருந்தோம். நாமும் அதுபோலதான் தேவனுடைய கனிகளை, ஆசீர்வாதங்களை நாம் பெற தடை செய்யப்பட்டிருந்தோம். ஆனால் ஞானம் நம்மை அந்த ஜீவ விருட்சத்தின் அருகில் அழைத்து சென்று கையை நீட்டி எடுத்துக்கொள், நித்திய வாழ்வை பெற்றுக்கொள் என்கின்ற வாய்ப்பை கொடுத்திருக்கின்றது. வாழ்க்கை என்பது வெறும் சில அறிவுரைகளை கொண்டு வாழ்வது மட்டுமல்ல. ஞானம் என்பது சில அறிவுரைகளை எடுத்து சொல்வது மட்டுமல்ல. ஞானத்தின் பாதைதான் வாழ்க்கையின் பாதையே. ஞானம்தான் உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியை தருகின்றது. ஏனெனில் ஞானம் வந்து அது பணம் கிடையாது, அது ஒரு நபர், ஒரு பர்சன். அந்த நபர் தான் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவுடன் நீங்கள் தனிப்பட்ட உறவு, பர்சனல் ரிலேஷன்ஷிப் நீங்கள் வைத்துக்கொள்ள முடியும். பணத்தோடு வைத்துக்கொள்ள முடியாது. நீங்கள் எதையுமே இந்த இயேசு கிறிஸ்துவோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. அவர்தான் மிகுந்த விலை கொடுத்து வாங்கப்பட வேண்டிய முத்து. அவர்தான் எல்லா நிலங்களையும் விற்று வாங்கக்கூடிய பொக்கிஷமாக இருக்கின்றார். இயேசு கிறிஸ்து பெறுவதற்காக எல்லாவற்றையும் விட்டு விடுவது நிச்சயமாக மேன்மையானது. ஆகையால் நம்மிடம் கேட்கப்படுகின்ற கேள்வி என்னவென்றால், இயேசுவிற்கு மேலாக ஏதாவது நீங்கள் நேசிக்கிறீர்களா? அவரை விட உங்களுக்கென்று அதிகமாக நேசிக்க வேறு ஏதாவது உலகத்தில் இருக்கின்றதா? இந்த பிரபஞ்சத்தின் அழகான நபரை விட வேறு எதையாவது வேறு யாராவது விரட்டி சென்று கொண்டிருக்கின்றீர்களா? இயேசுதான் உண்மையிலேயே மதிப்புடையவர்.
அவரை விட விலைமதிக்க முடியாதது உலகத்தில் வேறுமே கிடையாது. இரண்டாவது பாயிண்ட், இரண்டாவது கருத்து, தலைப்புன்னு சொல்லலாம். கர்த்தரை பொறுத்தவரையில் இந்த ஞானத்தோட மதிப்பு என்ன, வேல்யூ என்ன? வசனங்கள் பத்தொன்பதுலேருந்து இருபது. கர்த்தர் ஞானத்தினாலே பூமியை அஸ்திபாரப்படுத்தி புத்தியினாலே வானங்களை ஸ்தாபித்தார். அவருடைய ஞானத்தினாலே ஆழங்கள் பிரிந்தது, ஆகாயமும் பனியை பெய்கிறது. ஞானம் மனிதர்களுக்கு நல்லதாக இருப்பது மட்டுமல்லாமல் தேவனும் ஞானத்தை மதிக்கிறதை நாம் பார்க்கிறோம், பார்த்திருக்கின்றோம். ஆதியாகமம் முதல் அதிகாரத்தில் இதை நம்ம பார்த்தோம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் படைக்கும் பொழுது ஞானம் அங்கே இருந்தது. பிரபஞ்சத்தை உருவாக்க தேவன் பயன்படுத்திய கருவி, டூல், இந்த ஞானம்தான். ஒவ்வொரு சூரிய உதயத்தின் பின்னாலும் பிரகாசிக்கின்றது இந்த ஞானம்தான். ஒவ்வொரு மழைத்துளியின் பின்னாலும் ஒளிர்கின்றது இந்த ஞானம்தான். உலகத்தில் உள்ள எல்லா படைப்புகளுக்கு பின்னால் நான் இருக்கின்றேன் என்று இந்த ஞானம்தான் பறைசாற்றி கொண்டிருக்கின்றது. படைப்பில் எங்கும் ஞானம் நிறைந்துள்ளது. நாம் படைப்பில் உள்ள ஞானத்தை இன்னும் கண்டுபிடித்து கொண்டே இருக்கின்றோம். சமீபத்தில் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தது, மரங்கள் பூமிக்கு அடியில், அதாவது மரத்தோட வேர்கள் பூமிக்கு அடியில் மற்ற மரங்களின் வேர்களோடு நெட்வொர்க் வைத்துக்கொண்டு, ஒரு தொடர்பு வைத்துக்கொண்டு கம்யூனிகேட் பண்ணி கொண்டிருக்கின்றனர். அதாவது மற்ற வேர்களோடு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றனர் என்று அவர்கள் நம்புகிறார்கள். ஞானம்தான் படைப்பின் கட்டிட கலைஞன். Wisdom is the architect of the creation. ஞானம்தான் பிரபஞ்சத்தின் மூல குறியீடு. Wisdom is the source code of the universe. ஞானம்தான் பிரபஞ்சத்தை ஒன்றாக கட்டி பிடித்திருக்கக்கூடிய ஒரு அடித்தளம். Wisdom is the framework of the universe. அதனால்தான் ஞானத்தை விருப்பப்பட்டால் எடுத்துக்கொள்ளலாம், இல்லாவிட்டால் விட்டுவிடலாம் என்ற கருத்தில் நாம் வாழ முடியாது. வாழ்க்கை இயங்குவதே ஞானத்தினால்தான். இந்த பிரபஞ்சம் இயங்குவதே இந்த ஞானத்தினால்தான். தேவனே படைப்பில் பல அதி அதிசயங்களை செய்வதற்கு இந்த ஞானத்தை பயன்படுத்தியிருக்கும் பொழுது, மனிதர்களாக நாம் இந்த ஞானத்தை நாம் எவ்வளவு அதிகமாக நம்ம வாழ்க்கையிலே அதிசயங்கள் நடைபெறுவதற்கு நாம் பயன்படுத்த வேண்டும், அதை மதிக்க வேண்டும். ஞானம் என்று சொல்லும் பொழுது மறுபடியும் நம்முடைய சிந்தனைகள் இயேசுவை நோக்கி தான் செல்கின்றன. அவர் மூலம் அவருக்காகவே அனைத்தும் படைக்கப்பட்டன. கொலோசியர் முதல் அதிகாரம் பதினாறு வசனத்தில் நம்ம படிக்கலாம் அதை. இயேசு படைப்பிலும் படைப்பின் மீட்பிலும் தேவனுடைய ஞானமாயிருந்தார். இந்த படைப்பின் காரண கர்த்தாவாக இருக்கக்கூடிய, ஞானத்தின் மூல ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த இயேசுவை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். அவர்தான் பிரபஞ்சத்தின் கட்டிடக்கலைஞன் மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையின் ஆதார ஆதாரமானவர், உங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்பக்கூடியவர். நீதிமொழி ஒன்பது அதிகாரங்கள் இந்த எப்படி சிறப்பாக வாழ முடியும் என்பதை நாம் பார்க்கும்பொழுது இந்த நீதிமொழிகள் ஒன்பது அதிகாரம் நம்மை சுட்டி காட்டுவது மிக முக்கியமாக ஞானத்தை நீங்கள் மதிக்காமல் விட்டுவிடாதீர்கள் என்று எச்சரிக்கை செய்கின்றது. நம்மிடம் கேட்கப்படுகின்ற கேள்விதான், எல்லாவற்றையும் விட நீங்கள் ஞானத்தை அதிகமாக விரும்புகிறீர்களா? எல்லாத்தையும் விட நீங்கள் ஞானத்தை அதிகமாக விரும்புகிறீர்களா? அதாவது உங்கள் இருதயத்திலே இந்த ஞானம் பெரும் பொக்கிஷமாக இருக்கிறதா? எந்த அளவுக்கு இந்த ஞானத்தை நீங்கள் விரும்புகிறீர்கள்? இந்த கேள்வி நாம் கேட்டுக்கொள்ளலாம். அதுக்கான பதில் நம்மிடமே இருக்கும், மற்றவர்களும் அதுக்கான பதிலை சொல்ல முடியும். சில உதாரணங்களை சொல்லலாம். எந்த அளவுக்கு தேவ வசனங்களை படித்து தியானிக்கிறோமோ அது நமக்கு எடுத்துக்காட்டிவிடும் நாம் எந்த அளவுக்கு ஞானத்தை விரும்புகிறோம் என்று. மற்றவர்களை முக்கியமாக சபையில் உள்ள விசுவாசிகளிடம் நாம் பழகுகின்ற விதம் நாம் எந்த அளவுக்கு ஞானத்தை விரும்புகிறோம் என்பதை சுட்டி காட்டுகின்றது. மற்றவர்கள் பேசும்பொழுது செவி செவி கொடுத்து கேட்பது, மற்றவர்களுக்கு மற்றவர்களுக்கு முன்பாக நாம் தாழ்ந்து போவது எந்த அளவுக்கு நம்ம ஞானத்தை விரும்புகிறோம் என்பதை சுட்டி காட்டுகின்றன. இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் ஞானத்தை நாம் எந்த அளவுக்கு விரும்புகிறோம் என்பதை தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. மூன்றாவது நாம் பார்க்கிறது, நமது நடைமுறை வாழ்க்கையில் ஞானத்தோட மதிப்பு என்ன? வசனங்கள் இருபத்தொன்னுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் நாம் அதில் தியானம் பண்ண போகின்றோம். வசனம் இருபத்தொன்று, என் மகனே, இவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, மெய்ஞானத்தையும் நல்ல ஆலோசனைகளையும் காத்துக்கொள். ஞானம் வந்து ரொம்ப நடைமுறைக்குரியது, it's very practical. வசனம் பதிமூணுல தந்தை சொல்றாரு, நீ ஞானத்தை கண்டடைன்னு சொன்னவர் இங்கே வசனம் இருபத்தொன்னுல கண்டெடுத்த கண் கண்டு கண்டுபிடித்த ஞானத்தை உன் கண்களை விட்டு பிரித்து விடாதுங்கிறார். அதாவது அதை நீ பாதுகாக்க வேண்டும் என்று சொல்கின்றார், அது ஒருபோதும் மறக்கக்கூடாது என்று சொல்கின்றார். இருபத்தி ரெண்டாம் வசனத்தில், அவைகள் உன் ஆத்துமாவுக்கு ஜீவனும் உன் கழுத்துக்கு அலங்காரமாக இருக்கும். ஞானம் உங்களுக்கு உள்ளார்ந்த பாதுகாப்பை தருகின்றது. உங்களுடைய உள்ளங்களில், உங்கள் இதயங்களில், உங்களுடைய ஆன்மாவில், உங்கள் ஆவியிலே ஒரு பாதுகாப்பை தருகின்றது. அதே ஞானம் உங்களுக்கு வெளிப்புற அழகையும் கொடுக்கின்றது. வெளிப்புறம் பார்க்கும் பொழுது, வெளிப்புறமாக பார்க்கும்பொழுது மற்றவர்கள் உங்களை பார்த்து நீங்கள் அழகானவர்கள் என்று சொல்வார்கள். வெளிப்படையான அல அல அலங்காரத்தை வச்சு கிடையாது. உங்களுடைய நடவடிக்கைகள் நீங்கள் மிக அழகானவர்களாக அவர்களுக்கு காட்டுகின்றது. இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் வசனம், அப்பொழுது நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால்கள் இடராது, நீ படுக்கும்போது பயப்படாதிருப்பாய், நீ படுத்துக்கொள்ளும் போது உன் நித்திரை இன்பமாய் இருக்கும். ரொம்ப ஒரு தெளிவாக படிக்கும்பொழுது புரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம். இதுக்கு பெரிய வியாக்கியானம் தேவையில்லை, இருந்தாலும் சுருக்கமாக பார்க்கலாம். ஞானம் வந்து உங்கள் பாதையிலே பாதுகாப்பாக பாதுகாப்பை கொடுக்கின்றது. நீங்கள் பயணிக்கும் போது உங்கள் கால்கள் இடராதபடி அது பாதுகாக்கின்றது. ஞானம் நீங்கள் படுக்கும் பொழுது உங்களுக்கு பாதுகாப்பை தர்றது மட்டுமல்லாமல் நீங்கள் எந்த பயம் இல்லாமல் நீங்கள் நிம்மதியாக தூங்குவீர்கள். அதாவது உங்களை சுற்றி புயல் காற்று வீசினாலும் புயல் காற்று வீசும் பொழுது படகில் இயேசு நிம்மதியாக உறங்கினது போல நீங்களும் நிம்மதியாக உறங்குவீர்கள். இருபத்தஞ்சு இருபத்தாறாவது வசனம். சடுதியான திகிலும், அதாவது திடீரென வரும் பேராபத்திற்கும் துஷ்டர்களின் பால் கடிப்புக்கும் வரும்போது, பால் கடிப்பும் வரும்போது, அதாவது கொடியவர்கள் மேல் வரும் அழிவுக்கும் நீ அஞ்ச வேண்டாம். கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார். பாதகம் வந்தால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் அவர் உங்களுடைய துணையாளராக இருக்கின்றார். நீங்கள் எதை சந்தித்தால், எந்த சூழ்நிலை இருந்தாலும் அதன் மத்தியிலே நம் கர்த்தர் உங்களுடன் இருக்கின்றார். இது தேவனோட வாக்குத்தத்தம். அது நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற அந்த வாக்குத்தத்தத்தை நாம் நினைவு கொள்ளலாம் இந்த நேரத்தில். இந்த வாக்குத்தத்தத்தை அப்போஸ்தலர் பவுல் சிறையில் இருக்கும்போது அனுபவித்தார். அந்த வசனங்களை பார்க்கலாம். இரண்டு தீமோத்தேயு நான்கு பதினாறு பதினேழு. நான் முதல் விஷய உத்தரவு சொல்ல நிற்கையில் ஒருவனும் என்னோடு கூட இருக்கவில்லை, எல்லாரும் என்னை கைவிட்டார்கள். அந்த குற்றம் அவர்கள் மேல் சுமராதிருப்பதாக, அதாவது விழாதிருப்பதாக. கர்த்தரே கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுவதற்காகவும் புறஜாதி எல்லோரும் கேட்கிறதுக்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஞானம் மிகவும் நடைமுறைக்கேற்றது, வெரி ப்ராக்டிக்கல். அப்படி பார்க்கும்பொழுது மீதி உள்ள பகுதியில் வசனங்களை பார்க்கும் பொழுது இந்த ஞானம் வந்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் சிறப்பாக வாழ, சமாதான சந்தோஷத்தோடு வாழ்கிறதுக்கு உதவுறது மட்டுமல்லாமல் இந்த நம்மிடம் இருக்கின்ற ஞானம் வந்து மற்றவர்களுக்கு, முக்கியமாக சமுதாயத்திலும் ஒரு சிறப்பான காரியங்களை அது செய்து காட்டும். அதாவது நாம் ஞானத்துடன் வாழும் பொழுது அந்த அந்த ஞானத்தை நாம் செயல்படுத்தும் போது நாம் மற்றவர்களுக்கு முன்பாக நல்லவர்களாக இருப்போம். எப்படிங்கிறத பார்க்கலாம். வசனம் இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்று அது வரைக்கும் பார்க்க போகிறோம். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி நீ போய் திரும்ப வா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே. அச்சமின்றி உன்னிடத்தில் வாசம் பண்ணுகிற உன் அயலானுக்கு விரோதமாக தீங்கு நினையாதே. ஒருவன் உனக்கு தீங்கு செய்யாதிருக்க காரணமின்றி அவனோடு வழக்காடாதே. கொடுமை உள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே, அவனுடைய வழிகளில் ஒன்றையும் தெரிந்து கொள்ளாதே. இந்த வசனம் இருபத்தி ஏழு முப்பத்தொன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா don't do, அதாவது வேண்டாம் என்கிறது ஐந்து முறை சொல்லப்பட்டிருக்கிறது. வேண்டாங்கிற வார்த்தை அப்படியே உபயோகப்படுத்தப்படவில்லை. தெரிந்து கொள்ளாதே, செய்யாதே என்ற அந்த வார்த்தையை நாம் அதை நாம் வந்து சுருக்கி சொல்ல வேண்டுமானால் வேண்டாம், don't do, ஐந்து வேண்டாம் உங்கள் இருக்கிறதை நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு வசனத்தை பார்க்கலாம். வசனம் இருபத்தி ஏழில் வந்து ஞானம் நல்ல வாய்ப்புகள் இருக்கும்போது அவற்றை தவற விட வேண்டாம். அதாவது நம்முடைய மற்றவர்களுக்கு கொடுக்கிற சக்தி இருக்கும் பொழுது அதை நாம் தாமதிக்காமல் இருக்க வேண்டாம் என்று சொல்கின்றது. மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கு தாமதிக்க வேண்டாம் என்று சொல்கின்றது. வசனம் இருபத்தெட்டு வந்து தாமதித்து கொண்டே இருந்தால் நம்முடைய உதவி கேட்பவர்கள் வர வரமாட்டார்கள் என்ற எண்ணத்திலே நீங்கள் இருக்க வேண்டாம் என்கின்றது. அதாவது டிலே டாக்டிக்ஸ்னுவாங்க. ஒருத்தர் யாராவது உதவி கேட்டு இருக்கும்பொழுது இன்றைக்கி பண்ணுறாங்க நாளைக்கு பண்ணுறாங்க சொல்லும்போது அவர் அழுத்து போய் திருப்பி வரமாட்டார். அதை மாதிரி நீங்கள் இருக்க வேண்டாம் என்று சொல்கின்றது. வசனம் இருபத்தொம்போது, ஞானமற்றவர்களுக்கு தீங்கு செய்ய வேண்டாம் என்று சொல்கின்றது. வசனம் முப்பது, காரணம் இல்லாமல் யாரையும் குற்றம் சாட்ட வேண்டாம் என்று சொல்கின்றது. வசனம் முப்பத்தொன்று, அநியாயமான முறையில் முன்னேறுகின்ற யாரையும் பார்த்து பொறாமை கொள்ள வேண்டாம், அவர்கள் வழியிலும் செல்ல வேண்டாம் என்று சொல்கின்றது. ஞானத்தோட பாதை பார்த்திங்கன்னா மற்றவர்களுடைய தவறுகளை பார்ப்பதிலேயே கவனமாக இருக்கிறது மாதிரி காரியம் கிடையாது. மற்றவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுறது ஞானத்தோட நோக்கம் கிடையாது. அதுக்காக ஞானம் தரப்படவில்லை. ஆனால் இங்கே ஞானத்தின் பாதையில் நடக்கும் பொழுது உங்கள் மூலமாக மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அதாவது ஞானம் வந்து மற்றவர்களுடைய ஆசீர்வாதத்திற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு தருகின்றது. ஞானம் நீங்கள் மற்றவர்களை ஆசீர்வதிக்க வாய்ப்பு தருகின்றது. நம்முடைய சபையில் சில மாதங்களுக்கு முன்பாக குட் நியூஸ் சீரீஸ், நல்ல செய்தி தொடர், எட்டு வார தொடர் நடத்தினோம். அதில் பல பேர் கலந்து கொண்டார்கள். அதில் ஒரு தம்பதியர்கள் கலந்து கொண்டார்கள். அந்த தம்பதியர்களில் அந்த பெண்மணி அவர்களுடைய இரண்டு கணுக்காலும் அவள் தவறி விழுந்ததுனால முறிவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அவர்கள் சேர்க்கப்பட்ட பொழுது போன வாரம் அந்த செய்தி எங்களுக்கு வந்து சேர்ந்தது. மதியம் வந்து சேர்ந்தது. மாலையே நம்முடைய சபையை சார்ந்த மூன்று சகோதரிகள் மருத்துவமனையிலே அந்த பெண்மணியை சென்று பார்த்து விசாரித்து ஆறுதல் கூறி வந்தது மட்டுமல்லாமல் இன்று வரை அவருடைய தேவைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இப்படி செய்வதற்கு காரணமாக இருந்தது என்னவென்றால், இவர்கள் ஞானத்தை தேடினது மட்டுமில்லாமல், ஞானத்தை பெற்றுக்கொண்டது மட்டுமில்லாமல், ஞானத்தை பொக்கிஷம் வைத்துக் கொண்டது மட்டுமில்லாமல், இந்த ஞானத்தை இவர்கள் செயல்படுத்தியிருக்கிறார்கள். சமுதாயத்திலே மாற்றத்தை உண்டாக்கக்கூடியது நம்மிடம் இருக்கும் ஞானத்தை செயல்படுத்தும் போது அது தெளிவாக தெரிந்துவிடும். ஞானம் நம் வாழ்க்கையிலே நம்மை சுற்றி உள்ளவர்களிடம் பலவிதமான நல்ல விதமான தாக்கங்களை உண்டு பண்ணும், விளைவுகளை உண்டு பண்ணும். உதாரணமாக ஞானத்தை செயல்படுத்தும் பொழுது சண்டைகள் தவிர்க்கப்படலாம், அமைதி வளர்க்கப்படலாம். இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாமே தேவனுடைய மனதை பிரதிபலிக்கின்றது. நீங்கள் ஞானத்துடன் செயல்படும் பொழுது, ஞானத்தை நீங்கள் செயலாக்கமா செயலாக்கமாக்கும் பொழுது நீங்கள் தேவனுடைய மனதை பிரதிபலிக்கிறீர்கள். இன்னும் உங்களுக்கு அதிகமாக இதை பற்றி என்கரேஜ்மெண்ட், ஊக்கம் தேவையாக இருக்கா? மீ மீதமுள்ள வசனங்களில் அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். வசனம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சில், மாறுபாடு உள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன், நீதிமான்களோடே அவருடைய ரகசியம் இருக்கிறது. துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது. நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். இகழ்வோரை அவர் இகழ்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபையளிக்கிறார். ஞானவான்கள் கனத்தை சுதந்திரிப்பார்கள், மதிக்கேடரோ கனவீனத்தை அடைவார்கள். வசனங்கள் முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சில் பழைய ஏற்பாட்டில் ஞானத்தை செயல்படுத்தும் பொழுது ஏற்பட்ட ஊக்கங்களை பற்றி, என்கரேஜ்மெண்ட், மோட்டிவேஷனை பற்றி இங்கே பேசுகின்றது. பழைய ஏற்பாட்டு விசுவாசிகள் ஞானத்தை அவர்கள் செயல்படுத்திய பொழுது எந்த அளவுக்கு அவர்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள், அவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டார்கள் என்று இந்த வசனங்கள் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. ஆக இந்த ஆறு வாரத்தில் நம்ம இன்றைய சேர்த்து இன்றைய இந்த வாரத்தை சேர்த்து ஆறு வாரத்தில் நாம் அறிந்து கொண்டது, ஞானத்தை தேட வேண்டும், ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஞானத்தை பொக்கிஷமாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் இந்த வாரம் நாம் தெரிந்து கொள்ள அந்த ஞானத்தை நாம் செயலாக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும் என்பதுதான். இந்த ஞானத்தை செயல்படுத்துவதற்கான வலிமை நம்மிடம் இருக்கின்றதா? என்னால் செயல்படுத்த முடியுமா? அந்த ஸ்ட்ரென்த் என்கிட்ட இருக்குதா? தேவன் இயேசுவை அனுப்பி அவருடைய மிக சிறந்த பரிசை நமக்கு கொடுத்திருக்கின்றார். தேவன் ஞானத்தை செயல்படுத்தி காட்டியிருக்கின்றார். அதன் மூலமாக இயேசு கிறிஸ்து உங்களிடமிருந்தும் என்னிடமிருந்தும் எந்த ஒரு நல்லதையும் மறைத்து வைக்கவே இல்லை, செயல்படுத்தி காட்டியிருக்கின்றார். நீங்கள் நான் எதிர்பார்க்காத நேரங்களில் கூட அவர் நம்மளை பாதுகாத்து வருகின்றார், செயல்படுத்துகின்றார். அவருடைய ஞானம் நமக்காக அவரது உயிரை அர்ப்பணிப்பதற்கே காரணமாக இருந்திருக்கின்றது. ஞானத்தை செயல்படுத்தியிருக்கின்றார். ஆகையால் நாமும் இந்த ஞானத்தின் மூல காரணமாக இருக்கின்ற, ஞானத்தின் சோர்ஸ் கோட், மூல குறியீடாக இருக்கின்ற இயேசுவை தான் நாம் பின்பற்ற வேண்டும். இந்த ஞானத்தை செயல்படுத்தும் பொழுது நம்ம ஞானத்தை பிறருக்காக நாம் அர்ப்பணிக்க நாம் இயேசுவை முன்மாதிரி எடுத்துக்கொண்டு நாம் செல்ல வேண்டும். ஆக நாம் இயேசுவை நாம் இந்த விஷயத்திலே பின்பற்றுவோம். ஏனென்றால் நித்திய வாழும் அண்ட சராசரங்களும் இந்த ஞானத்தின் ஊற்றாக இருக்கக்கூடிய இயேசுவின் கைகளில் தான் இருக்கின்றன. அவர் அவர் அவருக்கு நம் வாழ்வை அர்ப்பணிப்பதே நம்முடைய ஞானத்தின் முதல் செயல்பாடாக இருக்க வேண்டும். இந்த இயேசு கிறிஸ்துவுக்கு நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்பதே நம்முடைய ஞானத்தின் முதல் செயல்பாடாக இருக்க வேண்டும். அதற்கான வல்லமையை ஆவியானவர் தருமாறு இந்த நேரத்தில் மன்றாடுவோம்.
அன்பான தேவனே, இதோ இந்த நீதிமொழிகள் மூலமாக நீர் தொடர்ச்சியாக சிறு பிள்ளைகளிடம் பேசுவது போல தொடர்ச்சியாக ஞானத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றீர். உமக்கு தெரியும், நாங்கள் கவனம் சிதறி ஈஸி நாங்கள் மிகவும் எளிதாக கவனம் சிதறி போய்விடுவோம். எதையும் ஆழமாக உள்வாங்கிக் கொள்வதில்லை. அப்படியே நாங்கள் கேட்டாலும் மறந்து என்பதை அறி அறிந்திருக்கின்றேன். அதனால தான் நீர் ஞானப்பெண் மூலமாகவும் சாலமன் ராஜா மூலமாகவும் நீர் எங்களோட பேசிக்கொண்டு வந்திருக்கிறீர். நாங்கள் கேட்டவைகளை இதயத்தில் நாங்கள் வாங்குவது மட்டுமல்லாமல் இதயத்தில் பொக்கிஷமாக வைத்துக்கொண்டு எங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்த பலத்தை தாரும். நாங்கள் பலகீனமானவர்கள், ஆனால் எங்களுக்கு பலத்தை தரக்கூடியவர் ஞானத்தின் பிறப்பிடம், இந்த பிரபஞ்சத்தின் கட்டிட கலைஞன் இயேசு கிறிஸ்து. அவர் எங்களுடன் இருக்கும் பொழுது, அவர் எங்கள் இதயத்தில் வாழும் பொழுது எங்களால் அதை செய்ய முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதோடு கூட எங்களுக்கு துணையாளராக பரிசுத்தாவியை கொடுத்திருப்பதனால் அவருடைய வல்லமையினால் இதை நாங்கள் செய்ய முடியும் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். தொடர்ச்சியாக இதை நாங்கள் நாங்கள் வாழ்க்கையை இதை நாங்கள் பிரதிபலிக்க எங்கள் பலத்தை தாரும். இயேசுவின் நாமத்தில் முன்னாடி அன்பு தந்தையே, ஆமென்.